சமீபத்தில் நடந்த ஒரு கொலை ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளில் ஒவ்வொரு விதமான செய்தியாக சம்பந்தமாக வந்துகிட்டு இருக்கு. விசாரணை அடுத்த கட்டத்துக்கு எப்படி மூவ் ஆகிட்டு இருக்குங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதில் அவர் அந்த கொலைக்கு முன்னால் அவர் எழுதினதாக சொல்லப்பட்ட ஒரு கடிதம், அந்த கடிதமே உண்மையாக போலியாங்கிறதெல்லாம் அது அடுத்தடுத்த விசாரணையில் தெரிய வரலாம். அது ஒரு சில பேர் அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் பற்றியே சொல்லியிருக்குங்கிறது. நான் இப்போ எதை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். திருநெல்வேலி திசை நிலையை சார்ந்த ஜெயக்குமார் அவருடைய கொலை, காங்கிரஸ் கட்சியில் பொறுப்பில் இருந்தவர்.
ஜெயக்குமார்,
அது சம்பந்தமாக பலரிடம் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. தனுஷ்கோடி ஆதித்தன் தொடங்கி ரூபி மனோகர் தொடங்கி அவங்க குடும்பத்தாருடைய பல பேர்கிட்ட அவங்க விசாரணை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரிசம்பிளன்ஸ் பார்க்குறாங்க. என்னென்னா, இந்த ஜெயக்குமாருக்கு ரொம்ப குரூரமாக அவரை கொன்றிருக்காங்க. அதே போன்ற இந்த குரூரமாக கொலை எங்கே நடந்திருக்குன்னா, இங்கே திருச்சியில் கே நேரு அமைச்சராக இருக்கிற கே நேருடைய சகோதரர் ராமஜெயத்துக்கும் இதே போன்ற பேட்டர்னில் தான் கொலை நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும்.
கே நேரு தம்பி ராமஜெயம்.
இப்போது வரை ராமஜெயத்தை கொன்னது யார் அப்படின்னு பல, அது சிபிசிஐடிக்கு மாறியாச்சு, அந்த போலீஸு இதுக்கு குழுவுக்கு மாறியாச்சு, இதுக்கு அமைப்புக்கு மாறியாச்சுன்னு பல தடவை சொல்லிட்டாங்களே தவிர, ஆனால் யாரையும் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சதா தெரில. அவங்க சந்தேகப்படக்கூடிய பட்டியலும் நிறைய சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் கண்டுபிடிச்சதா தெரில. ஸோ இந்த பேட்டர்னை பார்க்கும் பொழுது இதுவும் அதே போன்ற ஆட்கள் தான் செய்திருப்பார்களோங்கிற ஒரு திசையிலையும் விசாரணை போகலாம் அப்படின்னு இப்போ வருது. சட்டம் ஒழுங்கு மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது, சந்தி சிரிக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சந்தி சிரிக்குது அப்படின்னு எனக்கு சர்வாதிகாரி ஞாபகம் தான் வருது. சர்வாதிகாரி ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நாமளும் அவங்கள மாதிரி எதுகை மோனையில பேசுவோமே. அதனால கும்பி எரியுது, குடல் கருகுது, உனக்கேன் அந்த மாதிரி நாமளும் இவங்களை கேட்கலாமா?
ஊட்டி
இவங்களை இவர் வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ரோம் நகரம் பத்தி எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசிச்சான் அப்படிங்கிற கதையா அவர் பாட்டுக்கு இவர் வந்து சர்வாதிகாரி ஊட்டிக்கு போறாரு, சின்னவர் இதுக்கு போறாரு, ஃபாரின் டூர் போறாரு.
கொடைக்கானல் ஃபாரின் டூர் போயிட்டார்.
5 முதல்வர் 6 முதல்வர் பவர் சென்டர், ஸ்டாலின் ஒரு முதல்வர், உதயநிதி ஸ்டாலின் ஒரு முதல்வர், துர்கா ஸ்டாலின் ஒரு முதல்வர், அவங்க மாப்பிள்ளை அவர் ஒரு முதல்வர், அவரோட பிஏ பொலிட்டிக்கல் பிஏ ஒரு முதல்வர், ஐஏஎஸ் ஆபீசர் ஒரு முதல்வர் அப்படின்னு இதெல்லாம் இந்த சிறையில இவங்களால திமுக ஆட்சியினால வழிக்க விழப்பட்டு கை ஒடிஞ்சு இருக்காரு. இந்த சவுக்கு சங்கர் சொன்னது இது. அந்த மாதிரி ஒரு 5-6 முதல்வர் இருக்கிற இடத்துல நிர்வாகம் பின்ன எப்படி இருக்கும்? இதுல கொடூரம் என்னன்னா, அந்த ஜெயக்குமாரை கொன்னுட்டு வீட்டுக்கு பின்னாடி எழுதிட்டு போய் பெட்ரோலை ஊத்தி எரிச்சு கொளுத்திருக்காங்க. இந்த பெட்ரோலை ஊத்தி எரிச்சு கொளுத்ததுல நேற்றுக்கு போலீஸ் விசாரணையில கணத்துல இருந்து கத்தி எடுத்தோம். அவரு கொன்னு கிட்டத்தட்ட 7-8 நாள் ஆகிப்போச்சு. அது 7-8 நாள் கழிச்சு கத்தி எடுத்திருக்கோங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் எத்தனை நாள் கழிச்சு ஒவ்வொரு ஆதாரமா சட்ட பட்டம் நாங்கள் அருந்து கிடந்தது. அதுக்கப்புறம் அவருடைய அண்டர்வேரை வந்து நாங்கள் இந்த இடத்துல இருந்து எடுத்தோம். இந்த மாதிரிலாம் இப்படியே காலம் கடத்தி இதை இன்னொரு ராமஜெயம் வழக்கு மாதிரி கொண்டு போயிடக்கூடாது. ஏன்னா ராமஜெயம் வழக்குல நீங்க குறிப்பிட்ட மாதிரி அவரை வந்து தில்லை நகர்ல இருந்து இழுத்துக்கிட்டு போய் அவரை காவேரி கரையில வச்சு எங்க கொன்னாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு அந்த சணலையும் நூலையும் வாய்க்குள்ள வச்சு கிடிச்சு அதை இழுக்க இழுக்க குடல் வரைக்கும் கொண்டு போய் தப்பித்தவரி கூட அந்த ஆள் தப்பிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கொடூரமான ஒரு கொலை. தமிழ்நாடு கொலைகள்ல நாவரசு கொலையிலேருந்து பல்வேறு கொலைகளை நம்ம சொல்லலாம். ஆனா நாவரசு கொலையில கொன்னவன் யாரு அப்படிங்கிறத கைது செய்யப்பட்டு இந்த இப்ப இரட்டை ஆயுள் அனுபவிக்கிறான் இந்த ஜான் டேவிட்.
John David.
ஆனா இவரோட விஷயத்துல, நேரு தம்பி விஷயத்துல இது வரைக்கும் ஒரு மர்மமாவே இருக்கு. ஆட்சியாளர்கள் நினைச்சாருந்தா அது ஜெயலலிதா காலத்திலையும் பண்ணிருக்கலாம், தவழ்ந்த பாரியார் காலத்திலையும் அந்த நடவடிக்கை எடுத்துக்கலாம். தவழ்ந்த பாரியாரும் நடவடிக்கை எடுக்கல, சர்வாதிகாரியும் நடவடிக்கை எடுக்கல. இது வந்து ஜெயக்குமார் கொலையிலையும் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் இதே மாதிரி தான் போகுது. இதுக்கு ஒரு 25 வருஷம் முன்னாடி MK Balan ஒரு எம்எல்ஏ இருந்தார். அவர் சைதாப்பேட்டை எம்எல்ஏவா 91, 96 இருந்தார். அவர் யார் கொன்னாங்க, எப்படி கொன்னாங்கிறது ரொம்ப நாள் தெரியாம என்ன எரிச்சு கொன்னு ட்ரேஸே இல்லாம அவரை இது பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் வேற ஒருத்தரை கைது பண்ணி அவர் ஒரு கும்பலை கைது பண்ணாங்க. கைது பண்ணவர் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி வெளில வந்து ஒரு வேற ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கார். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, தமிழ்நாடு அரசியல் அதே மாதிரி WR Varadarajan communist, நல்லா நீச்சல் தெரிஞ்சவர். அந்த இந்த குளம் இருக்கு பாருங்க, இதுல இதுல ஷெனாய் நகர், ஷெனாய் நகர்ல அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 மீட்டர் அந்த ஸ்விம்மிங் பூல் இது.
Porur போறோம்.
அதுல கிட்டத்தட்ட 10 லேப் நீச்சல் அடிக்கக்கூடியவர். அவர் சர்வசாதாரணமா ஒரு 2 கிலோமீட்டர் நீஞ்செல்லாம் போகக்கூடியவர், ஒரு நல்ல ஃபிட்டா வச்சிருக்கக்கூடியவர். போரூர் ஏரியில புணமா மோர்ந்து கிடந்தாரு. இது என்ன நம்ப முடியாவா இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாடு பொலிட்டிக்கல் மர்டர்ஸ்னு சொல்லியே நீங்க ஒரு நாம வந்து ஒரு பெரிய ஒரு தொடரே செய்யலாம். WR Varadarajan, இவர் அண்ணா நகர் ரமேஷ், சாதிக் பாஷா, அதுக்கப்புறம் KN Nehru தம்பி, இப்ப ஜெயக்குமார், MK Balan, இந்த மாதிரி ஒரு 10 கேஸ் நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுலயே. இன்னும் தெரியாத விஷயம் நம்ம பத்திரிகை தேட தேட நம்மளுக்கு வந்து எப்படி சிஸ்டமை வந்து ரெஃப்ரெஷ் பண்றோமோ அந்த மாதிரி நம்ம மெமரியை ரெஃப்ரெஷ் பண்ணோம்னா ஊர்பட்ட விஷயங்கள் வரும். இது வந்து தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரு தீராத களங்கமா இருக்கு. அதுவும் நான் வந்து சர்வாதிகாரின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் கூட ஒரு ஒரு நிர்வாக திறமையே இல்லாம ஒரு ஆளுமை மிக்க நிர்வாகியா இருக்கிறது தான் ஒரு தலைவனுக்கு அழகு. அப்படிலாம் இல்லாம இவரோட தவழ்ந்த பாரியார மேல் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைக்கிறார் மக்களை. அதுல இன்னொரு விஷயமும் நீங்க குறிப்பிட்ட மாதிரி காங்கிரஸ் கட்சியிலேயே அதுல வந்து தங்கபாலுல இருந்து பல பேரை சொல்றாங்க. ரூபி மனோகர் பையனுக்கு சீட்டு கொடுக்கலங்கிறாங்க. அதுல செல்வ பெருந்தகையோட கடந்த காலத்தை பத்தி யாருக்காவது தெரிஞ்சவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா, ஏன்னா செல்வ பெருந்தகை வந்து எப்படி வந்தாரு, ரிசர்வ் பேங்க்ல ஒரு சாதாரண பியூனா இருந்தவர் இன்னைக்கு லண்டன்ல வந்து காலேஜ் வச்சிருக்காரு. இந்த இவர் கூட உஸ்ஸும் அவருடைய மாப்பிள்ளை இருக்கார் பாருங்க, அவங்க கூட 30,000 கோடி வருஷத்துக்கு அடிச்சாருன்னு டபுள் வாட்ச் டக்ளஸ் சொல்றாரு பாருங்க. அவங்க கூட வெளிநாட்டுல போய் காலேஜ் வாங்கல, அந்த மாதிரிலாம் இது பண்ணல. ஆனா இதை செஞ்சவர்
அது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆதாரம் இல்லாமல் நான் சொல்லக்கூடாது.
இல்ல, வெளியில வந்த விஷயத்தை தான் நம்ம சொல்ல முடியும். அது யூகத்திலேயே இதுலயே சொல்ல முடியாது, மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அவர் செல்வ பெருந்தகை வச்சிருக்காருன்னு பல தொலைக்காட்சிகள்லையும் போட்டாங்க. அவர் ஒரு சாதாரண ரிசர்வ் பேங்க்ல சாதாரணமா ஒரு பியூனா இருந்தவருக்கு எப்படி இவ்வளவு தூரம் பணம் வந்தது அப்படின்னீங்கன்னா, அந்த ஆடிட்டர் கொலை, அந்த ஆடிட்டர் கொலையில இவர் ஜெயிலுக்கு போனது, குண்டர் சட்டத்துல போனது, பல இடங்கள்ல கொலை கொள்ளைகள்ல ஈடுபட்டதுன்னு செல்வ பெருந்தகை பேர்ல ஒரு பெரு he was a history sheeter. அதனால வந்து இதுல எப்படி செல்வ பெருந்தகை என்னும் இதுல வந்து சந்தேக நிழல் அவர் பேர்ல இருக்கா இல்லையா, இதெல்லாம் விசாரணையில தான் தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஆனா தமிழ்நாடு காவல்துறைக்கு ஸ்காட்லாந்து யார்டுக்கு அடுத்தது மிகவும் சிறப்பான காவல்துறைன்னு சொல்ற இந்த ஸ்காட்லாந்து யார்டு போலீஸையும் தாண்டினதுன்னு நம்மளை நாமே பாராட்டிக்காம காவல்துறை முழு மூச்சோட இறங்கின அவங்க ரொம்ப ஈஸியா கண்டுபிடிக்கலாங்க. இதுக்கு அரசியல் அழுத்தம் இருக்கா என்னங்கிறது தெரியல. காலப்போக்கில் அதையும் பார்ப்போம் நம்ம.